சீமானுக்கு எதிராக நம்ம இறங்கி இவ்வளோ பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்லாம் காட்டிக்க கூடாது.
ஓ! அந்த ஈகோ பிரச்சனை இருக்குது.
நமக்கு இந்த பிரச்சாரத்துக்கு ஆட்கள் அனுப்பி விட்டாவே போதும் அப்படின்ற நிலையில் அவங்க வந்து இருக்கிறாங்க.
ம்.
அதாவது படுத்துக்கிட்டே ஜெயிச்சிடலாம், நமக்கு இது ஒரு பொருட்டு இல்லை அப்படின்ற மாதிரி.
கால் ஆடிக்கிட்டே ஜெயிக்கிறவங்க எதுக்கு அந்த மஞ்ச பையில டோக்கன்லாம் எடுத்துக்கிட்டு ரூ.
ம் ம் தம்பி அது வேற டிபார்ட்மெண்ட் தம்பி, இதுக்கு வந்து வேற பயம்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இதுவும் இருக்குது.
500 குடுக்கறது? அதை ஏன் குடுக்கணும்? அதையும் குடுக்காம ஆ. ஓ! இந்த டிபார்ட்மென்ட்டும் இருக்கு.
ரெண்டும் வேலை செய்யும்.
ம்.
வெளியில வந்து அப்படியே வடிவேலு மாதிரி கம்பீரமாக அப்படி நிற்கிறது.
ஆ. ஆ.
நாங்கள்லாம் போய் வேலை செஞ்சு சீமானுக்கு எதிராக வேலை செய்யற கட்டாயம் அவசியம் இல்லைன்னு அப்படி இப்படி நிற்கிறது.
ஆ.
கீழே இருந்தாலும் கால் கொஞ்சம் நடுங்கு இல்லை, கீழே குனிஞ்சு பார்த்தாக்கா.
ம். Okay, right.
அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா இந்த மஞ்சள் பை அப்படியே போயிட்டு டோக்கனு விநியோகம், நீ எங்களுக்கு வேணால் போடாத போங்க, நீங்கள் அவங்களுக்குலாம் மற்ற சுயேட்சைக்கு யாருன்னா போட்டு, ஆனால் சீமானுக்கு மட்டும் போட்டாது.
ம்.
இதெல்லாம் வந்து வேறு டிபார்ட்மெண்ட். பயம் உதறல் வருது இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டு.
ஆ. ஆ. ம்.
ஓட்டு இயந்திர மிஷின் மூலமாக பாஜக ஆதரவோடு சீமான் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படியும் நாங்கள் கேள்விப்பட்டோன்னு இப்போ ஒரு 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 இதை விட்ட போட்டு வைக்கிறாங்க.
ஆ. ஒரு பிட்ட போட்டு வைக்கிறாங்க. ஒரு முன்ஜாமீன் வாங்குறாங்க இப்பயே.
ஒருவேளை நடந்து விட்டால் அது பாஜக ஓட்டு மிஷின்.
ஆ.
அப்போ இது வரைக்கும் நீங்கள் பாஜக காலை பிடிச்சி அந்த ஓட்டு மிஷின் மூலமாக தான் ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா?
இத்தன நாளு. ம்.
எனக்கு தெரிந்து இத்தனை ஆண்டு காலம் இந்த சென்னை வாழ்க்கையில் 35 காலம் இந்த ஊடகம் பல தேர்தல் களத்தை பார்த்துட்டு இந்த தேர்தல் களம் மாதிரி ஒரு பதற்றம் இவங்களுக்கு ஒரு பயத்தை நான் பார்க்கல.
ம். ம்.
யாருமே தொடாத அந்த பெரியாருன்ற ஒரு பெரிய பெரிய ஒரு இதை வந்து வச்சுக்கிட்டு ஒரு தொட்டுப்பாரு அதை பாரு இதை பாருன்னு ஒரு கதை கூட நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு.
ம். ஐயா ஈரோட்டுக்குள்ள கால வைக்கவே முடியாதுன்னாங்க.
தெரில எனக்கு. ஒருவேளை நான் பார்த்த வரைக்கும் சீமான் அங்கே காலில் தான் நடந்து அந்த கையால் நடக்கலைன்னு நினைக்கிறேன்.
ஆ. சரி, சரி. அ.
சீமானை வந்து இந்த பெரியாரை தொட்டு பாருன்னு தொட்டுட்டோம், அடிச்சு பாரு அடிச்சும் பார்க்குறாரு. ஏய் நீ துணியை அவுத்து பார்த்துலாம் பார்க்கலாம், துணியை அவுத்து காமிச்சிட்டாரு மக்களுக்கு. இப்போ தான் அந்த நிலமை ஓடிக்கிட்டு இருக்கு. கோபமாக உள்ளே விடாமல் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா முன்கூட்டியே வரட்டு இந்த மாதிரிலாம் பார்க்குறேன்.
ஆ.
சாணியை கரைச்சி வச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த போன முறை வந்து சொன்னால் அப்படியே தான் கிடக்குது, இந்த முறையும் சொன்னால் அப்படியே தான் கிடக்குது.
ஆ.
இவன் வரட்டு நிற்க இந்த பக்கம் சாணின்றப்ப அப்படியே அந்த காந்தியை காமிச்சிட்டு பல பல பலன்னு இந்தா 3 இந்தா 2.
ம். ஐயா ஈரோட்ல தந்தை பெரியாருக்கு தானே ஓட்டுன்னீங்க. இப்ப காந்தி தாத்தாவுக்கு ஓட்டுங்கிறீங்க.
இந்தியா இவங்களுக்கே வந்து பெரியார் தூக்கிட்டு போய் ஓட்டு கேட்குறாங்களா?
ம். அந்த மஞ்ச பையில நான் கூட பெரியார் கொள்கைகள் தான் இருக்குதுன்னு நினைச்சேன்.
அதை எடுத்து வச்சுருந்தாங்க. நான் பார்த்தேன். பார்த்தா எப்படி இருந்தாலும் கீழே சிந்தும் அந்த பெரியார் கொள்கை கொஞ்சம் பிடிச்சிக்கலாம், நம்மளும் பிடிச்சிக்கலான்னு போனாக்கா அப்படி ஒன்றும் தெரியல.
ஆ. அடடடடடா! ஆ.
காந்தி தான் உள்ளே இருக்கிறாரு.
Udane Vizhi Thamizha நண்பர்களுக்கு வணக்கம். ஈரோட்டிலிருந்து பரபரப்பா ஒருத்தர் கிளம்பி வந்து வந்து சேர்ந்திருக்காரு. நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஏகலைவன் அவர்கள். 2-3 நாள் ஈரோட்டிலே களத்திலே இருந்து அந்த கள நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து, ரெண்டு கட்சி பரப்புரை, Naam Tamilar கட்சியுடைய பரப்புரை, Naam Tamilar Katchi முகாம் எப்படி இருக்கு, அந்த பக்கம் திமுக முகாம் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காரு. பல தகவல்கள் நமக்காக வச்சிருப்பாரு. அவர்கிட்டயே கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் பிரியகுமார்.
ஈரோட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
மக்கள் வழக்கம் போல இருக்கிறாங்க.
பறக்கும் படையை பார்த்தீங்களா? நல்லா இருக்காங்களா?
பறக்கும் படை வந்து ஊர்ந்து போகிற பாடையை கூட நாங்கள் பார்க்கல எங்கேயும். மற்றபடி போலீஸ் அங்கங்கே இருந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
தேர்தல் நடக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல.
ம்.
கடந்த முறை போனது வந்து தேர் திருவிழா மாதிரி அப்படி இருந்தது. மக்கள்லாம் வெறிச்சோடி இருக்கு, மண்டபம் பொறுக்க ஒரே கூட்டம் நிறைஞ்சி வழிந்திருந்தது.
ம்.
தங்குவதற்கான இடம் எங்கேயுமே கிடைக்கல. முதல்ல நகரத்துக்குள்ளே எங்கேயுமே கிடைக்கல.
ம். ம்.
இப்படியாக ஒரு அது ஒரு இதுவாக இருந்தது. அதாவது ஏதோ ஒரு பெரிய வசந்த விழா நடக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியாக பெருங்கூட்டம் அப்படியே ஒரு சலசலப்பு அப்படி இருந்தது.
ஆ.
இப்போ ஒரு ஈ காக்காட்டு நடமாட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, மக்கள் வழக்கம் போல் பயணம் தான்.
ம்.
ஒரு கட்சி கொடி ஒரு இடத்துலையும் நான் பார்க்கவே இல்லை.
ம்.
திமுக 3 நாளில் ஒரு இடம் வந்து ஒரு நாள் ஆட்டோவில் ஒருத்தர் மட்டும் பேசிக்கிட்டே போனார்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஐபி கார் ஒன்று போச்சு, அதோட சரி, இதான் அவ்வளோதான் நடமாட்டம்.
ம்.
ஒரு மாலை 6 மணிக்கு மேலே அப்படியே சுற்றுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த திமுக தேர்தல் அலுவலகம்னு சொல்கிற ஒரு 6 இடம் 7 இடம் போய் ரவுண்டு அடித்து பார்த்தோம்.
ம். ம்.
அப்படியே ஒரு கூட்டம் உட்காந்து இது பெரியவங்க பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு அப்புறம் அப்படியே பார்த்தோம் கொஞ்சமாக அப்படி எல்லாமே பார்த்தா அந்த உழைக்கும் மக்கள் தான்.
ம்.
கொஞ்சம் மிடில் ஃபேமிலி, அதுக்கு மேலே இருக்கிற ஃபேமிலிலாம் திமுக அந்த மேல் மட்டம் வரவே வராது என்றைக்கும்.
ம். ம்.
பணம் இருக்குது, ஆளை கூட்டு வச்சு பண்ணுவோன்ற மாதிரி தான் போயிட்டுருக்குது.
ம்.
அவங்க அப்படியே ஒரு பையன் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே நடந்து ரோட்டில் போகிறாங்க.
ஆ.
என்னத்துக்கு போகிறாங்க என்னன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல வந்து ரேஷன் கார்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு டோக்கன் கொடுக்குறதா சொல்லி தகவல்.
ம்.
நம்ம ஆள் அங்கே போய் ட்ரை பண்ணி நின்றுட்டு வந்து அப்புறம் பார்த்தா அப்படியே இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி கலைஞ்சு அப்படியே போகிறாங்க.
அப்படியா?
அது மாதிரி நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
காசு 1000 ரூபா கொடுத்து
ம்.
திமுகவுக்கு ஓட்டு போடாட்டி போனாலும் பரவாயில்லைங்க, ஆனால் சீமானுக்கு போட்டுறாதீங்க. தான் அங்கே பிரச்சாரம் ஹைலைட்டு.
என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம்னா அவருக்கு கூட வந்துடக்கூடாது அப்படின்றது ஒன்று.
ம்.
இது ஒரு பகுதி, இது வந்து ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
சில இடங்களில் வந்து 300 ரூபா கொடுக்குற மாதிரி. ஏன்னா இப்போ போட்டிக்கு ஆள் கிடையாது, எங்களுக்கு சீமான்லாம் ஒரு பொருட்டு கிடையாது. இது ஒரு வந்து ஒரு கட்டம். திமுகனுடைய இந்த மேல்மட்ட தலைவர்கள், அமைச்சர்கள், விஐபிகள், மாவட்டம் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் இருக்குல்ல, இவங்க ஒருத்தர் கூட அந்த பக்கம் ஒன்றும் வரவே இல்லை.
ம். ம்.
ஸ்டாலின்லேருந்து, உதயநிதியிலேருந்து, கனிமொழியிலேருந்து, ரெண்டாவது கட்ட அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், மூணாவது இந்த பெரிய பெரிய விஐபி, அப்புறம் நாலாவது செலிபிரிட்டின்னு பெரிய பெரிய அறியப்பட்ட விஐபி முகங்கள், இப்படி எதுவுமே இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் ஒட்டு திண்ணை இருக்குது.
ஒட்டு திண்ணைகள் இருக்கு.
ஒட்டு திண்ணைகள் நிறைய வந்து அங்கே சுற்றுதுங்க.
ஆ, ஆ.
மற்றபடி அவங்களுக்கு என்ன நினப்புனா, சீமானுக்கு எதிராக நம்ம இறங்கி இவ்வளோ பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்லாம் காட்டிக்க கூடாது.
ஓ! அந்த ஈகோ பிரச்சனை இருக்குது.
அது வந்து கட்சியில் நமக்கு ஒரு அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர், அந்த பொறுப்பாளர், மந்திரி, அதோடு சரி போதும்.
ம். ம்.
அதுக்கு மேலேயே அங்கே நம்மெல்லாம் யாரும் போக வேணாம், நமக்கு இந்த பிரச்சாரத்துக்கு ஆட்களை அனுப்பி விட்டாவே போதும் அப்படின்ற நிலையில் அவங்க வந்து இருக்கிறாங்க.
ம்.
அதாவது படுத்துக்கிட்டே ஜெயிச்சிடலாம், நமக்கு இது ஒரு பொருட்டு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆளுங்கட்சி அவங்க இன்னும் வலுவான பாஜக அதிமுக கடந்த முறை போட்டி போட்டது, அப்போல்லாம் இறங்கி பெரிய அளவில் அடிச்சுட்டு இப்போ அவ்வளோ சிரமப்பட வேணாம், எப்படி இருந்தாலும் நம்ம ஓட்டு நமக்கு இருக்கும்போது நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம். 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 இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, கேட்கலாமா?
ஆ ம்
காலாட்டிகிட்டே ஜெயிக்கிற அளவுக்கு கான்ஃபிடண்டா இருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ம் ம்
காலாட்டிகிட்டே ஜெயிக்கிறவங்க எதுக்கு அந்த மஞ்ச பையில டோக்கன்லாம் எடுத்துக்கிட்டு 500 ரூபா கொடுக்கறது?
ம் ம் தம்பி அது வேற டிபார்ட்மெண்ட் தம்பி, இதுக்கு வந்து வேற பயம்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இதுவும் இருக்குது, ரெண்டும் வேலை செய்யும் உங்களுக்கு.
அதை ஏன் கொடுக்கணும்? அதையும் கொடுக்காம ஆ. ஓ, இந்த டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு. ம். வெளியே தெரியக்கூடாது. ஆ.
வெளியில் வந்து அப்படியே வடிவேலு மாதிரி கம்பீரமாக அப்படி நிற்கிறது.
ஆ.
நாங்கள்லாம் போய் வேலை செஞ்சு சீமானுக்கு எதிராக வேலை செய்கிற கட்டாயம் அவசியம் இல்லைன்னு அப்படி இப்படி நிற்கிறது.
ஆ.
கீழே இருந்தாலும் கால் கொஞ்சம் நடுங்க இல்லை, கீழே குனிஞ்சு பார்த்தாக்கா அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அந்த மஞ்சள் பை அப்படியே போயிட்டு டோக்கனு விநியோகம், நீ எங்களுக்கு வேணால் போடாத போங்க, நீங்கள் அவங்களுக்குலாம் மற்ற சுயேட்சைக்கு யாருன்னா போட்டு, ஆனால் சீமானுக்கு மட்டும் போட்டாது, இதெல்லாம் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்.
ஓகே, ரைட்டு. ம்.
பயம் உதறல் வருது இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டு.
ஆ. ஆ. ம்.
இப்போ ஆளை பார்த்தா வீரவசனம்லாம் பேசின்னு இருப்பான், அது மைண்டு வேறு, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு.
ம். ம்.
தானாகவே உடம்பு காலு கீழே ஆடு இல்லை, இடுப்பு கீழே, அது வந்து வேறு டிபார்ட்மெண்ட்.
ம்.
அது வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அந்த உதறல் பதறல்லாம் இருக்கும்.
சரி. ஆ.
விஐபிகள் வந்து யாருமே அங்கே இருக்கிறதில்ல. அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் மக்கள் மத்தியில் வந்து என்னென்னா ஒரு மாற்றம் தெரியுது. கடந்த முறை பார்த்ததுக்கு அதுக்கு முன்னாடி போனப்ப ஒரு அங்கே என்ன தோணுதுனாக்கா, 4 வருஷம் ஆயிடுச்சு. முதன் முறையாக வந்துட்டு இளங்கோவன் மகன் நிற்கும் போது ஒரு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த வாக்குறுதி அவர் மறைந்து அவருடைய தந்தையார் இளங்கோவன் போட்டியிடும் போதும் அதே வாக்குறுதி நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு வாங்குறாரு.
ஆ. ம். ம். ம்.
ஆயிடுச்சு, இது ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு.
4 வருஷமே முடிஞ்சுச்சு மொத்தமா.
இப்போ இது வரைக்கும் பார்த்தா இப்போவும் அதே வாக்குறுதி தான் இருக்குது.
ம். ம்.
Naam Tamilar Katchi வேட்பாளர் சீதாலட்சுமியும் இவங்க நம்ம பேர்னா கார்த்திகா, கோவை கார்த்திகா, அவங்க அங்கெல்லாம் உட்காந்து உணவு இருந்த இடத்துல உட்காந்துட்டு அங்கேயே ஒரு உரையாடல் மாதிரி பண்ணலாமான்னு பேட்டி எடுக்கிறப்ப, என்ன நீங்கள் இப்போ பிரச்சார முழக்கம் என்ன உங்களுதுன்னு கேட்டால், புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைண்ணே, போன முறை என்ன பேசணுமோ அதே தான் இன்னும் நாங்கள் பேசிக்கிறோம், அடுத்த தேர்தல் வந்தாலும் அதை தான் நாங்கள் பேசுவோம் போல இருக்குது, இதெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பேசணும் இல்லை, எதுவுமே கிடையாது.
சீதாலட்சுமி அவர்கள். ம். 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 ம்.
அந்த லட்சணத்தில் இருக்குது, மகா மோசமாக இருக்கிறது. மக்கள்கிட்ட அந்த ஒரு எதிர்ப்பு தெரிகிறது.
ம்.
திமுகவுடைய அந்த பயம் டிபார்ட்மெண்ட் சொன்னல, அதுக்கு என்ன காரணம்னாக்கா வரலாற்றில் 2 சம்பவங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு. ஒன்று, சஞ்சய் காந்தி வந்து அதிகார திமிரில் உச்சத்தில் இருக்கும்போது அவருக்கு எதிராக யாருமே போட்டியிடுறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி போட்டியிடவே நிறுத்தலை அப்படின்றப்ப அரசியலுக்காக வேண்டி ஒரு ஜனதா பார்ட்டின்னு நினைக்கிறேன் ஒருத்தர் நிறுத்துது.
ம். ம். ம்.
ஒரு தொகுதியை தாண்டி அவரால் போக முடியல, யாருன்னே தெரியாது, பைக்கில் போய் அங்கங்கே நிறுத்தி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்.
அந்த காலத்தில் ஸ்கூட்டர்.
ம்.
அந்த இவருக்கு வந்து பார்த்தா ஒரு தெருவுக்கு ஒரு மத்திய அமைச்சர், ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு உள்ள ஒரு ஏரியாவுக்கு ஒரு மத்திய அமைச்சர், ஒரு மாநில காங்கிரஸ் தலைவர், ஒரு 2-3 தொழிலதிபர், இப்படின்னு இவருக்கு வேலை செய்கிற அளவுக்கு தொகுதியில் நிறைஞ்சி இருக்குது.
ம். ம். ம்.
பணத்துக்கு பற்றி கேட்டிருக்க வேணாம்.
ம்.
அவருக்கு பேனர் என்ன ஏதுன்னே கூட தெரியாது.
ம்.
தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னா தலைகீழாக வருது. அந்த மனிதர் தான் உச்சத்தில் ஜெயிக்கிறாரு. சஞ்சய் காந்தி மரணடின்னுவாங்களே அப்படி தோல்வி.
ஓகே. ம்.
இங்கே தமிழ்நாட்டில் கோயங்கா தொழிலதிபர் வந்துட்டு ஹெலிகாப்டர்லேருந்து பிட் நோட்டீஸ் போட்டதாக சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆ.
அவருக்கு எதிராக திருக்குறளார் முனுசாமின்னு ஒரு ஐயா பேசிகிட்டு இருந்தார்ல, திருக்குறளை பற்றி பெரிய பெரிய அளவில் பேசிகிட்டு இருப்பார்.
ம். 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 ம்.
அவரை வந்து நிற்க வைக்கிறாங்க இங்கே.
இங்கே நிலைமை என்னன்னா, சைக்கிளில் போயிட்டு மற்ற இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு எளிய முறையில் இருந்தவர் அவருக்கு பல முறைக்கு பல இடத்துக்கு தெரியவே தெரியாத அவரை அவர் தான் வெற்றி பெறுகிறார்.
ம்.
அப்படி ஒரு வெற்றி அங்கே வந்து விடுமோ, புரியுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசப்படுது.
ம். ஓகே.
இதெல்லாம் ஒரு அரசியல் வந்து இங்கே பார்க்குற அந்த பயம் உள்ளுக்குள்ளாக இருக்குது. மக்கள் ஏதாவது செய்து விட வாய்ப்பு இருக்குதான்றதுக்காக வேண்டி அவங்களுடைய அந்த இன்டலெக்சுவல் தட்டு இருக்குங்களா, தட்டு, இந்த தட்டுங்கள்லாம் இன்டலெக்சுவல் தட்டுங்களை வச்சுட்டு அந்த ஓட்டு இயந்திர மிஷின் மூலமாக பாஜக ஆதரவோடு சீமான் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படியும் நாங்கள் கேள்விப்பட்டோன்னு இப்போ ஒரு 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 இதை விட்ட போட்டு வைக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா. ஆ. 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 ஒரு பிட்ட போட்டு வைக்கிறாங்க. ஒரு முன்ஜாமீன் வாங்குறாங்க இப்பயே.
ஒருவேளை நடந்து விட்டால் அது பாஜக ஓட்டு மிஷின்.
ஆ.
அப்போ இது வரைக்கும் நீங்கள் பாஜக காலை பிடிச்சி அந்த ஓட்டு மிஷின் மூலமாக தான் ஜெயிச்சிட்டு வந்தீங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா?
இத்தன நாளு. ம்.
கேள்வி வருதா இல்லைங்க?
அதே தொகுதியில் 2 தடவை ஜெயிச்சிருக்காங்களே.
அப்போ நீங்கள் அந்த பாஜக காலை உருவிட்டு உங்கள் திட்டங்கள்லாம் நாங்கள் நிறைவேற்றுறோம், ஏதாவது எதிர்த்து இருக்குதா திமுக?
ம். ம். ம்.
மத்திய அரசு திட்டங்களை நாங்கள் வெளிக்கு சும்மா பேசிட்டு அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறோம், உங்கள் திட்டங்களெல்லாம் நிறைவேற்றி தரோம், அப்படி எங்களை ஜெயிக்க வைங்கன்னு இவை மிஷின் மூலமாக மத்திய அரசு அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது, அதனால் இது மூலமாக ஜெயிக்க வைங்கன்னு சொல்லி அந்த பழக்கம் இங்கே வருதா?
ம்.
தான் திருடி பிறரை நம்பான்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமா. அடிக்கடி நீங்களே அத சொல்லுவீங்க அந்த உதாரணமா.
அது அந்த பயம் இப்போ வந்திருக்குது அவங்களுக்கு. ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு இன்டலெக்சுவல் அறிவு ஜீவி தட்டு பேசுறதை நான் பார்த்தேன்.
ஆ. ரைட்டு.
அப்புறம் மாலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா Naam Tamilar Katchi தரப்பில் தான் பார்த்துருப்போம், பெரும் நெருப்பு சீமான் அப்படின்ற ஒரு டைட்டில் அடிக்கடிக்கு வரும்.
ம். ஆமா, ஆமா.
அந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரும் நெருப்புன்னு.
ஆ.
சரிடா, அது ஒரு 75 வருஷமாக அந்த பெரும் நெருப்பு எங்கெல்லாம் எரிஞ்சுது, எங்கெல்லாம் ஓடி நெருப்பாறு ஓடுன்னு இல்லை,
ஆமா. சொன்னாங்க அவங்க கூட.
ஈவேற ஆறுலாம் எங்கடா ஓடி இருக்குன்னு தேடி பார்த்தா ஒன்றும் இல்லை, இந்த எரியுது இந்த எரியுதுன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆ.
பெரும் நெருப்பா வந்து சாதியெல்லாம் அடித்து நொறுக்கிய, சனாதனத்தை நொறுக்கிய, அப்புறம் ஏன் நாங்கள் இந்துக்கள் 90% எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு இதை பற்றி சீமான் அவரோட ஒரு நேர்காணல் எடுக்கும்போது தான் போட்டு பொழந்து இருக்கிறாரு.
ம். ம்.
நல்லா இருக்கட்டும், வருது.
ம். ம். வருது. அடுத்து வருது. ஆ.
ஆனால் சில பேர் என்னன்றாங்க, இது எல்லாமே வந்துட்டு பார்க்குறப்ப நடக்கிறப்ப ஒரு பெரும் அச்சத்துக்குள்ளே ஆளாகி இருக்கிறாங்க இவங்க அப்படின்றது தெரியுது.
ம். ம்.
எனக்கு தெரிந்து இத்தனை ஆண்டு காலம் இந்த சென்னை வாழ்க்கையில் 35 காலம் இந்த ஊடகம் பல தேர்தல் களத்தை பார்த்துட்டு இந்த தேர்தல் களம் மாதிரி ஒரு பதற்றம் இவங்களுக்கு ஒரு பயத்தை நான் பார்க்கல.
ம். ம்.
யாருமே தொடாத அந்த பெரியாருன்ற ஒரு பெரிய பெரிய ஒரு இதை வந்து வச்சுக்கிட்டு ஒரு தொட்டுப்பாரு அதை பாரு இதை பாருன்னு ஒரு கதை கூட நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு.
ம். ஐயா ஈரோட்டுக்குள்ள கால வைக்கவே முடியாதுன்னாங்க.
தெரில எனக்கு, ஒருவேளை நான் பார்த்த வரைக்கும் சீமான் அங்கே காலில் தான் நடந்து அந்த கையால் நடக்கலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ. சரி, சரி. அ.
இல்லை நிஜமாலுமே அவர் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் தான் அவர்.
ம். ஆ.
அந்த நீங்கள் விட்டீங்கன்னா கையாலே நடந்து போவார், அந்த திறமை இருக்குது.
ஆ. ஓகே.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் காலு கீழே இருந்துச்சு.
ம். <laughs>
தம்பி புகைப்பட கலைஞர் கூட கேளுங்க, அவர் காலு கீழே தான் நடமாடி தான் போனார்.
ஆ. சாட்சிக்கு வேற ஒரு ஆள் நீங்க சொல்றீங்க.
நான் பார்த்தேன், நான் நடமாடி நடந்து தான் போகிறாரு, ஆவியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அ. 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 அ.
ஈரோட்டு மண்ணில் கால் வைத்து பார், கால் நடமாட முடியும் அப்படின்லாம் கேட்டாக்கா நல்லா நடமாடிட்டு இருந்தார்.
ம். ம்.
அங்கேயும் பாரு என்னத்துக்கும் தெரியும், அங்கேயும் போய் ஜிம்மு எக்ஸசைஸு, அப்புறம் அங்கே போகிறது அங்கே போகிறது நடமாடிட்டு தான் இருக்கார்.
ஆ.
நான் போயிருந்தப்ப பெருமாள் மலைன்னு ஒரு ஏரியா மலை இருக்குது.
ம். ம்.
பார்த்தப்ப நல்ல பெரிய ஒரே பாறை, உயரமாக பாறை.
ம்.
அது எப்பறம் அந்த பாறையை விட்டு வச்சாங்கன்னா, சார் மலை மேலே கோயில் இருக்குது சார், அதனால அந்த பாறையை விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க.
<laughs> அ, அ.
முழுக்க அந்த மலையக தமிழ் மக்கள் வந்து வாங்கின இடத்துல இன்ன வரைக்கும் பட்டா வந்து கொடுக்காம வச்சுட்டு இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அந்த மக்களை பார்க்க போகிற இடத்துல அங்கேயும் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
பார்த்தா அங்கேயும் நடந்து தான் வந்தார், சத்தியமாக நடமாடி தான் வந்தார் சீமான்.
ஆ, ம்.
கையாலெல்லாம் ஊனி வரல அவர்.
சரி, சரி.
ஆக வந்து சொன்னது என்னவோ நடமாடி பாருன்னு, நார் அடித்து பாருன்னு சொல்லிட்டு சொல்லாமல் விட்டானுங்களே.
அ.
இப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
பிரச்சனை எங்கேயே இருக்கிறதுன்னு வந்து இப்போ சீமானை வந்து இந்த பெரியாரை தொட்டு பாருன்னு தொட்டுட்டு அடிச்சு பாரு, அடிச்சும் பார்க்குறாரு.
ம், ம்.
ஏய் நீ துணியை அவுத்து பார்த்துலாம் பார்க்கலாம், துணியை அவுத்து காமிச்சிட்டார் மக்களுக்கு.
<laughs>
இப்போ அதான் அந்த நிலைமை ஓடிக்கிட்டு இருக்குது.
அ.
அதான் நான் சொன்னேன், அந்த மனிதரை நம்ம கொச்சப்படுத்தலை, மதிக்கிறோம். அவரும் பாடுபட்டார் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை மற்றதெல்லாமே அழிச்சிருங்க, எல்லா பேரையும் அழிச்சிருங்க, பெரியார் மட்டுமே பாடுபட்டான்றப்ப நமக்கு அந்த இடத்துல எதிர் விமர்சனம் வருதுன்றதை பலமுறை பேசியிருக்கிறோம்.
ம். ம்.
தொட்டு பாருனீங்க தொட்டுட்டார், வந்து பாருனீங்க வந்துட்டார், பேசி பாருங்கன்னு பேசிட்டாரு. கடைசியாக அவுத்து பார்க்கணும்னா அவுத்தும் காமிச்சிட்டார் மக்கள்கிட்ட, எத்தாண்டா பெரியாரிசம் ஒன்றுமே இல்லைடா, ஆமாம் அதை விட மட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டு தினசரி போட்டு மக்கள் பிரச்சனையும் அங்கே பேசுகிறார்.
வெங்காயம்.
கடந்த காலங்களில் என்னென்ன அந்த தொகுதிக்கு பேசப்பட்டது, என்னென்னலாம் செய்யலை, அது ஹைலைட் ஆகலை.
ம்.
ஆனால் அந்த மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
கேட்டுதான் இருக்காங்க.
காசு கொடுக்காம கூட்டம் இன்னமும் வந்துட்டு இருக்கு. அதான் பெரிய விஷயம்.
ம், ம். அது ரொம்ப உன்னிப்பா கேக்குறாங்க. நாங்கெல்லாம் வீடியோல தான் பாக்குறோம். நீங்க நேர்ல பார்த்திருப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப கடைசி வரிசையில இருக்கிறவங்க கூட என்ன பேசுறாங்கன்றத ரொம்ப உன்னிப்பா கேக்குறாங்க.
2 நாள் இரவு கூட்டத்தை நான் இருந்து கேட்டு 3வது நாள் மாலை தான் நான் புறப்பட்டு ரயிலில் இங்கே வந்தேன் நேற்று.
ம். ம். ம்.
அந்த கூட்டத்தில் அங்கே நான் வந்து கூட்டத்தில் உட்கார பழக்கம் இப்போ நடந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே நடந்துட்டு இந்த மக்களை கவனிப்பேன்.
ம். புரியுது. கவனிப்பீங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களா வந்து விரும்பி உட்காந்த கூட்டம், அவ்வளோ கூட்டம். இவனுங்க காசு கொடுக்க முடியாமல் இவ்வளோ கூட்டம் கூட்ட முடியுமானா ஜென்மத்துக்கு இனி நடக்காது, அது வேற விஷயம்.
புரியுது.
எப்பரா இவனுக்கு மட்டும் இந்த கூட்டம் வந்துகிட்டே இருக்குன்னு அவங்களுக்கும் புரியல. நம்ம காசு கொடுத்து தான் 10 பேர் வேலைக்கே கூப்பிட்டுட்டு வரோம்.
ம். ம். ம்.
சொந்த கட்சிக்காரனே நீ சம்பாதிக்கிறல்ல, எனக்கு மட்டும் நான் வந்து உனக்கு வந்து உழைக்கணுமா, காசை கூட வரேன் அப்படின்னு தான் வராங்க அவங்களே.
ம். ம். ம்.
திமுக என்ன ஒருத்தனே காசை கையில் வை வாயில தோசை, நீ காசை கொடு வண்டியில் ஏறுறான், காசை கொடு ரோட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன், காசை கொடு சொல்கிறதுக்காக நான் வந்து தேர்தல் வேலை செய்கிறேன்.
ம். ம்.
எல்லாமே உடன்பிறப்புகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எளிய உழைக்கும் மக்கள் மட்டும்தான். கொஞ்சம் பேர் வந்து ஒயிட்டாக அப்படின்னு நின்னுட்டு பந்தா பண்ணுற மாதிரி, மீதி எல்லாமே என்னென்னா காசு கொடுத்து உன் கூட்டம் போயிருக்கிறான்.
ம்.
உன் லட்சணம் இன்னைக்கு அங்கே வந்து நிற்குது.
புரியுது.
சொன்னார், இன்னும் கொஞ்சம் காலத்தில் இவன் வந்து நம்மக்கிட்ட கூட்டணி பேரம் பேசுகிற அளவுக்கு அந்த கம்யூனிஸ்டுகள் எப்படி ஒரு காலத்தில் இருந்து இன்னைக்கு போய் 2 சீட்டுக்கு 6 சீட்டுக்கும் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இந்த திமுகவுடைய நிலைமை இந்த மண்ணில் மாறும் அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றாரு.
புரியுது. ம். ம்.
இதுதான் அங்கே கள நிலவரம்.
ம். ஓகே. நீங்க சொன்னீங்க. ஏதாவது வேட்புமனு தாக்கலுக்கு முன்னாடி சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியில சொன்னீங்க. அங்க போய் நாம் தமிழர் பரப்புரை பண்ண பண்ண சீமான் அவர்கள் பேச பேச ஓட்டு விலை வந்து ஏறிட்டே போகும் அப்படின்ட்டு. நீங்க ஈரோட்ல இருக்கிறீங்க, நாங்க இங்க இருக்கிறோம். நாங்க டிவிலலாம் பார்க்கும்போது 3 நாளைக்கு முன்னாடி 300 ரூபா அப்படின்ற மாதிரி போட்டுருந்துச்சுங்க. இப்போ அடுத்து 2 நாளைக்கு முந்தா நேற்று பார்த்தா 500 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. இன்னைக்கு மாலை முரசுல நினைக்கிறேன் தலைப்பு செய்தி 3000 ரூபா ஒரு ஓட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி வருது.
இல்லை, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க, பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மக்கள் ரொம்ப கோபமாக உள்ளே விடாமல் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா முன்கூட்டியே வரட்டு இந்த மாதிரிலாம் பார்க்குற சாணியை கரைச்சி வச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல.
ரொம்ப கோவமா இருக்கிறாங்களா? ஆ. ஆ. ஆ.
இந்த போன முறை வந்து சொன்னால் அப்படியே தான் கிடக்குது, இந்த முறையும் சொன்னால் அப்படியே தான் கிடக்குது. இவன் வரட்டு நிற்க இந்த பக்கம் சாணின்றப்ப அப்படியே அந்த காந்தியை காமிச்சிட்டு பல பல பலன்னு இந்தா 3 இந்தா 2.
ம். ஐயா ஈரோட்ல தந்தை பெரியாருக்கு தானே ஓட்டுன்னீங்க. இப்ப காந்தி தாத்தாவுக்கு ஓட்டுங்கிறீங்க.
இந்தியா இவங்களுக்கே வந்து பெரியார் தூக்கிட்டு போய் ஓட்டு கேட்குறாங்களா?
ம்.
பெரியார் படத்தை இவங்களுக்கு இவங்களே காந்தியை நம்பி தானே ஓட்டு கேட்குறாங்க.
ம். நான் அந்த மஞ்ச பையில நான் கூட பெரியார் கொள்கைகள் தான் இருக்குதுன்னு நினைச்சேன்.
அதை எடுத்து வச்சுருந்தாங்க. நான் பார்த்தேன். பார்த்தா எப்படி இருந்தாலும் கீழே சிந்தும் அந்த பெரியார் கொள்கை கொஞ்சம் பிடிச்சிக்கலாம், நம்மளும் பிடிச்சிக்கலான்னு போனாக்கா அப்படி ஒன்றும் தெரியல.
ஆ. அடடடடடா! ஆ.
காந்தி தான் உள்ளே இருக்கிறாரு.
ஆ.
நீ கடைசியாக பெரியார் கொள்கையை நம்பாமல் காந்தி படத்தை தான் நம்பிட்டு இருக்கிறேன்னு தெரியுதா?
ம். ம்.
பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாங்க போல இருக்குது.
Okay, okay.
எனக்கு தெரிஞ்சது 300 1000ன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். 3000ன்றது செய்தி பேப்பரில் பார்த்தது. ஒருவேளை சில அது என்ன கேட்டேன் உடனே அந்த ஏரியா என்னன்னு கேட்டால் சில ஓட்டு அதிகமாக இருக்கும், பிரச்சனையும் அவங்க உள்ளே விடக்கூடாது இவன் இந்த முறை அப்படின்னு பேச கோபத்தில் இருக்காங்களா.
ம். ம். மக்கள் கோவத்துல இருக்காங்க.
அப்போ அந்த இடத்துல வந்து சரி விடு பார்க்கலாம் அப்படின்னு.
ஆ. ம்.
ஒருவேளை அதிமுக போட்டிக்கு வந்திருந்ததுன்னா இந்த முறை ரேட்டிங் வந்து இன்னும் உச்சத்தில் போயிருக்கும். ஏன்னா ஓராண்டு தேர்தல் நிற்குது.
இன்னொன்னு, இன்னொரு கணக்கு இருக்குது இல்லைங்க. இருக்கிறதே பதவிக்கு வந்தாலும் 12 மாசம் தான். அந்த 12 மாசத்துக்குள்ள எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமோ அந்த கணக்கு பார்த்து தானங்க செலவு பண்ண முடியும்.
திமுகவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அவங்க இப்போ ரிட்டர்ன் எடுக்கிறது போகிறது அதில் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
ஓகே, ஓகே. செலவு வேட்பாளர் பண்ணல. ஆ.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஐக்கான், இதை விட்டுறக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்றது ஒன்று.
ஆ. ம்.
அடுத்தது ஒன்று ஒரு வருஷம்தான் இருக்குது, 10 மாதம்தான் இருக்குது தேர்தலுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நெருங்கி வந்துருச்சு உங்களுக்கு. இந்த நேரத்தில் இந்த தொகுதியை விட்டு கொடுத்தோம்னாக்கா இந்த 10 மாதமும் எதிர்கட்சிகளுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும்.
ஆமா.
அதனால் என்ன செய்தாலும் ஜெயிக்கணுன்ற நிலைப்பாட்டில் முன்னாடி இருந்தாங்க. அதிமுக போட்டி இல்லை விலகுகிறோன்னு சொன்னோன்னு சப்புன்னு ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அங்கே என்னன்றாங்க அதிமுக காரன் பார்த்து இந்த வைகோ பேசின விஷயம் இருக்குல்ல, அந்த டைலாக் விட்றாங்க.
ம். ஆ.
என்ன இருந்தாலும் நீ நானும் ஒன்று, நீ என் முகத்தில் துப்பிக்கலாம், நான் உன் முகத்தில் துப்பிக்கலாம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள கோணத்தை கூட முடிச்சு இழுத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம். ஓகே. ம்.
ஆனால் மூணாவது ஆளை ஒருத்தன் விட்டுறக்கூடாது. இந்த சீமான் ஒருத்தன் வந்து அவனுக்கு ரேட்டிங் ஏறிடுச்சுன்னா அரசியல் நம்ம பண்ண முடியாது. இப்படி வந்து அதிமுகவை பார்த்து பேசுகிறாங்க.
போட்டி போடாத கட்சிகள் அந்த மாரி சொல்லி.
திமுக நேரடியாக அதிமுக தரப்புல பேசுதுன்றாங்க தம்பி.
ஓ! ஓகே.
சீமான் என்கிற அதாவது தமிழ் தேசியன்னு வளர்ந்துடக்கூடாது, அது நமக்கு சிக்கல்.
ம்.
என்னதான் இருந்தாலும் என்னுடைய சகோதரன் என்கிட்ட இருந்து தானே பிரிஞ்சு போனேன், அவன் திட்டது ஒன்னையும் சேர்த்து தானே திட்டுற அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால் அப்படின்ற மாதிரி அங்கே சமரசம் அதிமுகவை.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நினைப்பேனாக்கா, உன்னை விட அவன் பெரிய ஆளுன்னு மார்க் அது ஓட்டு எடுத்து மேலே காமிச்சிட்டாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி செல்வாக்கு மொத்தமும் குறைஞ்சிரும்.
ஆ. கொறஞ்சிரும்.
அதனால் நீ பார்த்துக்கோ, நமக்குள்ள என்ன இருந்தாலும் எதிர்காலத்தில் நாங்கள் உங்கள் கூட கூட்டணி, நீங்கள் எங்கள் கூட கூட்டணி, நாங்கள் தானே உங்களை வந்து சட்டமன்றத்தில் கூட்டும் போய் காமிச்சேன், எச் ராஜாலும் ஜெயிக்க வச்சு உள்ள என்ன உங்களுக்கு சட்டமன்றம் தெரியுமா, நாங்கள் தானே வந்து 5 வருஷம் உங்களை டெல்லியில் வந்து தாங்கணும், கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அங்கேயும் பேசினதா தகவல்.
ம். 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 அது சரி. ம்.
ஆக ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒரு இதில் நிற்கிறாங்க, இவர் மட்டும் தனிச்சு நின்று நிற்கிறதுல
இப்ப Naam Tamilar தவிர மீதி எல்லா கட்சி கூடயுமே கூட்டணி வச்சுட்டாங்க இந்த வாட்டி.
எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் வைகோ ஒன்று பார்த்துக்கிடுங்க, நமக்கெல்லாம் அடிச்சுக்கலாம் பிடிச்சிக்கலாம், பொது எதிரி தமிழ் தேசியன்னு பேசிக்கிட்டு ஒருத்தன் வருவா உள்ளார விட்றாதீங்கோ அப்படின்னு கதறினார்ல, ஞாபகம் இருக்குதுல்ல?
பேசிட்டு இருக்கிறாங்க. ம். ஆமா. ம். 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 ஆமா. ஆ ஞாபகம் இருக்குங்க.
அந்த கதறல் இப்போ ஈரோட்டில் கேட்குது.